Hi friends, welcome to Malli promo. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி அதிரடியாக களத்தில் இறங்கி சுடரை வந்து நீ உயிரோட இருந்தா தானடி வந்து விஜய் வந்து உனக்கு தாலி கட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து இப்போ சுடரோட கழுத்தில் வச்சு நின்றுட்டு இருக்காங்க. இதனால விஜய் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக இந்த மாதிரி விஜய் கிட்ட சுடர் வந்து நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினா மட்டும்தான் இந்த வீட்டில் இருப்ப விஜய், இல்லைன்னா நான் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போய் நான் செத்து போயிடுறேன், நான் எதுக்காக உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிக்கவுமே விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரெண்டு பக்கமும் வந்து மாட்டிக்கிட்டாரு விஜய். உடனே வந்து இந்த ரேணுகா இப்படி சொல்லவுமே உடனே வந்து நம்ம மல்லியை பார்க்குறாரு விஜய். மல்லி கண்ணு அப்படியே செவந்து போயிடுச்சு. யாருக்கு தாங்க தான் புருஷனை வந்து இன்னொருத்திக்கு வந்து விட்டு கொடுக்க மனசு வரும்? அதுவும் இல்லாமல் இவ உண்மையிலுமே ரேணுகாவாக இருந்திருந்தா கூட நம்ம மல்லி யோசிச்சிருப்பாங்க. ஆனால் இவ எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதனால மனசு கடந்து பதறுது. ஐயோயோ விஜய் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியலையே, தப்பி தவறி இந்த மனுஷங்கன்னு தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டாருன்னா போச்சு, எல்லாமே போச்சு, அவ்வளோதான். இவரே வந்துட்டு அவரோட சாவுக்கு வழியை தேடிக்கிட்டாருன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா வந்து இப்போ இப்போ தாலி கட்டிட்டாருன்னா என்ன ஆகும்? விஜய் ஜெயிலுக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு ஃபர்ஸ்ட். செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த சொத்தும் இவ சுருட்டிட்டு கண்டிப்பாக ஓடிடுவா. மொத்த சொத்துல இவ பங்கு இருக்கு, ஏன்னா தாலி கழுத்துல இருக்கு, எல்லா விதத்துலையுமே வந்து உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நடந்துரும். அப்போ விஜய் வந்து நடுத்தரில் இவ விட்டுருவா, இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி வந்து முடிவு பண்ணி விஜய் கிட்ட சொல்றாங்க. விஜய் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே, விஜய் தயவு செஞ்சு நீங்க மட்டும் இந்த முடிவு எடுத்துடாதீங்க, அப்படி எடுத்தீங்கன்னா அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சு போயிடும், அதனால நீங்க இந்த முடிவு எடுக்கக்கூடாது விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, இல்லை மல்லி நான் கண்டிப்பா வந்து இந்த முடிவை வந்து எடுக்க தான் போறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லவுமே மல்லி சொல்றாங்க, விஜய் இப்போதைக்கு எடுக்காதீங்க, எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க, இவ வந்து ரேணுகா இல்லை சுடர் தான் நான் நிரூபிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே வந்து சுடருக்கு பயம் வந்துடுச்சு. ஐயோ இவ எதை பண்ண போறா, ஒரு வாரம்லாம் டைம் கொடுக்கவே கூடாது, அப்படி மட்டும் விஜய் கொடுத்துட்டாருன்னா இவ என்னோட சுயரூபத்தை சொல்லிடுவா, இதே தாலி கட்டிட்டு நம்ம சுடர் தான் தெரிஞ்சா பிரச்சனையே கிடையாது, ஏன்னா சட்டப்படி பொண்டாட்டி ஆயிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டா இந்த ரேணுகா. அதுக்காக தான் வந்துட்டு விஜய் எனக்கு இப்பயே நீங்கள் தாலி கட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் தாலி கட்டுங்க, இல்லைன்னா நான் போகிற விஜய்ன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணிகிட்டே இருக்கவுமே மல்லி புரிய வைக்கிறாங்க விஜய் கிட்ட. விஜய் ஒன் வீக் டைம் கொடுங்க விஜய், நான் எல்லாத்தையுமே சரி பண்ணுறேன், ப்ளீஸ் நீங்கள் மட்டும் இந்த மாதிரி முடிவு எடுத்துடாதீங்க விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறது போகிறதுனே தெரில, அப்படியே ஸ்டன் அவுட் ஆகி நிற்கிறாரு. உடனே நம்ம விஜய் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, ஏன் மனசுக்குள்ளே ஏன் விஜய் நீ யோசிக்கிற, ரேணுகா உன் பொண்டாட்டி தானே, முன்னாடியே உன் பொண்டாட்டியா இருந்தா இப்போ தாலி கட்ட மட்டும்தானே போற அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கவுமே விஜய் வந்து இல்லை நான் தாலி கட்ட தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. நான் வந்து ரேணுகா கழுத்தில் தாலி கட்டுறேன்னு சொல்லவுமே சுடருக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்பாடா இதுக்கு மேலே வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, நம்ம வந்து நம்மளோட ராஜ்யம் தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி இவ ரொம்பவே இங்கே வந்து சந்தோஷமா இருந்துட்டு இருக்கா. அப்பதான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு பைத்தியம் பிடிக்குது. இல்லை இல்லை இல்லை, அவர் வந்து எனக்கு மட்டும்தான் சொந்தம். இப்போ விஜய் தாலி கட்டினார்னா விஜயோட வ தலையில அவரே வந்து மண்ணள்ளி போட்டதுக்கு சமம். அதனால இதை நான் கண்டிப்பாக வந்து விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி மல்லி வந்து கத்திட்டு இருக்காங்க. மனோகரன் கிட்ட போயிட்டு, அண்ணன் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு, அவர் மட்டும் தாலி கட்டிட்டாருன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடுனே, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே மனோகரன் வந்து பொறுமையா இரு மல்லி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. இல்லை நான் இதுக்கு மேலே பார்த்துக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ஓடி போயிட்டு ஓ பெரிய அருவாள் எடுத்துகிட்டு வர்றாங்க. சாமி ரூமில் அருவாள் எடுத்துகிட்டு வந்து இந்த சுடர் கழுத்தில் வச்சுருக்காங்க. வச்சு பயமுறுத்துறாங்க. இங்கே பாருங்க விஜய், இவ கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, அப்போ தான் வந்து இவளை விடுவேன், இல்லைன்னா வந்து இவளை கொன்று போட்டு நான் வந்து ஜெயிலுக்கு போயிடுவேன். நீங்கள் வந்து ஒரு பொறுக்கி ஃப்ராடு, ஒரு ஏமாத்துக்காரி கழுத்தில் தாலி கட்டி நான் அதை இந்த வீட்டில் இருந்து பார்க்குற நேரம் இவளை கொன்னுட்டு நீங்கள் நல்லபடியாக உங்கள் வாழ்க்கையை நான் காப்பாற்றிட்டேன்ற எண்ணத்தில் சந்தோஷத்தில் நான் நிம்மதியாக போயிடுவேன் விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. என்ன மல்லி உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா, ஏன் மல்லி இப்பெல்லாம் நடந்துக்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை விஜய் எனக்கு ஒரு வழியே தெரில, இதை விட்டால் எனக்கு எந்த வழியுமே எனக்கு தெரிய மாட்டேது விஜய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க மல்லி அப்படின்ற மாதிரி சொல்லுமே. இல்லை விஜய் நீங்கள் தான் தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி மல்லி வந்து கத்துறாங்க. உடனே விஜய் வந்து ச்சே நான் உன்னை என்னென்னமோ எப்படி எப்படியோ நினச்சேன், கடைசியில் நீ இப்படி மாறுவ இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மல்லி, இவ்வளோ கேவலமானவளா நீ, இது தெரியாம தான் உன்னை லவ் பண்ணனா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே மல்லிக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. மனோகரன் சொல்றாங்க, மாப்பிள்ளை கொஞ்சம் பொறுமையா இருங்க, மல்லி சொல்றதை கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே விஜய் கண்ணா முன்னான்னு மனோகரன் கேட்குறார், கேள்வி கேட்குறாரு. யோ இவ்வளோ குழப்பத்துக்கும் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நீ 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 மட்டும்தான் இவ்வளோ குழப்பத்துக்கு காரணம். மறுபடியும் வந்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னன்றீங்க, சத்தியம் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்கவுமே இந்த சுடர் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, விஜய் இவெல்லாம் என்ன ஒன்றும் பண்ண மாட்டா, நீங்கள் தயவு செஞ்சு சத்தியம் மட்டும் பண்ணிடாதீங்க, நான் நீங்கள் சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா நான் இறந்து போயிடுவேன் அப்படின்ற மாதிரி அவ ஒரு பக்கம் பிளாக்மெயில் பண்ண, மல்லி ஒரு பக்கம் பிளாக்மெயில் பண்ண, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு நம்ம விஜய். டோட்டலாக வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. என்னடா இது இப்படிலாம் வந்து நடந்துட்டு இருக்கே கடவுளே, இதுலேருந்து நான் எப்படி வெளியே வர போறேன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் வந்து கதறி கதறிட்டு இருக்காரு. அப்பதான் நம்ம மல்லி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து ரேணுகா சொல்லிகிட்டே இருக்கா, விஜய் இவன் என்னைய ஒன்றும் பண்ண மாட்டா, நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருங்க, நீங்கள் எடுத்துட்டீங்க முடிவு, அதில் வந்து ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கவுமே அப்போ தான் நம்ம மல்லி வந்து ஓ நான் உன்னை கொல்ல மாட்டேன்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கேன் அடி தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை வந்து கழுத்தில் வச்சு ஒரு இருக்கு இருக்கிறாங்க பாருங்க. அவ்வளோதான், ரத்தம் வந்து லைட்டாக கிழிச்சிடுது, ரத்தம் வர ஆரம்பிச்சிடுது. ரத்தத்தை பார்த்ததுமே ஒட்டுமொத்த குடும்பமே வந்து பதறி போய் நிற்கிது. அவங்களுக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. ஏ மல்லி ஏதாவது பண்ணாத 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 பண்ணாதன்னு கத்துறாங்க. விஜய்க்கு செம ஷாக்கு. ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்த மல்லி வேற, மல்லி இவ்வளோ நாளாக ரொம்ப சாஃப்டாக இருந்தா இப்போ என்ன இப்படி மாறி போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவரால் அதை ஏற்றுக்கவே ஜீர்ணிக்கவே முடியவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வரணும் வெளியே வரணும் மல்லியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் மல்லி ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இல்லை நான் வந்து வரமாட்டேன் போகமாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனால என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியலங்க நம்ம விஜய்க்கு. என்னடா இது இப்படி நடந்துட்டுருக்கே, இப்படியே நடந்துட்டு இருந்தா என்னதான் பண்ணுறது, எல்லாமே வந்து முடிஞ்சு போயிடுமே, கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது போனது எல்லாமே வந்து முடிஞ்சா போகிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனால் என்ன நடக்க போகுது, எப்படிலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம மல்லி எடுத்த முடிவு உங்களுக்கு ஆதரவாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் போட்டு கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் இப்போ மல்லி இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே நடக்குதா இல்லையா, இல்லை என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா மல்லி ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. சரி பார்த்துக்கலாம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சி வண்டியை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்து எதையுமே வந்து பார்த்துக்கவே முடியாது, எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்ற கட்டத்துக்கு வந்து வந்து நிற்கிது. என்னடிய படி,
அவ படிக்கும் போது கேளுது.
நீ இப்படி எழுதிரு டே குருட்டு கமர்.
அப்படி இல்லை. அன்பே ஆறுயிரே உருட்டு கமரே, உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளா இந்தா வாங்கிக்கோ பிறந்த நாள் வாழ்த்து. ஆடி பாடி தெரிஞ்சாலும் நீ ஒரு கேடி, விளையாட்டுல எல்லாம் புலி, ஆனா உயிர் பலத்துல நீ ஒரு எலி சுண்டலி.
வா எப்படியா?
அரே கமர் பையா, கமர்கட்டை கடித்து தின்னும் பையா, உணவை அடித்து நொறுக்கும் உண்மை இல்லாத பையா.
ஏன் எதை பத்தி எழுதுன?
உள்ளேந்து வருது
கூகுளை பத்தி எழுதலையா?
Happy birthday to you, happy birthday day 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 to you. உனக்காக ஒரு ஸ்டோரி இருக்கா, மறக்காம படிச்சு பாரு. பேக் சைட்ல எழுதியிருக்கேன். எனவே ஹாப்பி பர்த்டே.
ஆ ம்
என்ன ஸ்டோரினா அது ஒண்ணும் இல்ல, மூடிட்டு கிழிச்சு போட்டுரு. அன்புடன் மலையரசி.
வேற லெவல் அல்டிமேட் பண்ணிட்ட போ.
சொல்லிடாத நீ முன்னாடியே.
இல்ல சூப்பரா இருக்கு போலே, வேற லெவல் போ.
இன்னும் கொஞ்சம் டைம் கிடைச்சா உனக்கு ஏதாவது எழுதி கொடுப்பேன். மடிச்சு வைக்கலாமா?
நான்
இப்படியே பேப்பராகவே இருக்கிறதுனால பின்னாடி உள்ள ஸ்டோரியை முன்னாடி படிச்சிருவான்.
தங்கச்சியோட ஸ்டோரி எழுதியிருக்கா. ஆப்பி பையன், ஹாப்பி பர்த்டே பையனுக்கு சூப்பராக இருந்துச்சு அந்த ஸ்டோரி. நீங்களும் கேட்குறீங்களா? டேய் கமர் பையா.
ஐயோ ஏ ஓ
ஓகே ஓகே ஓகே, இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஏய் இல்ல திசை
ஓகே ஓகே ஓகே, என்ன சொல்லலை. ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் தான்.
அஞ்சு மணி நேரம் அதுக்கப்புறம் சொல்லிக்கோ திசை.
ஆ
அதுக்குள்ள பாத்துட்டு என்ன திசை பண்றது? அந்த பரதேசி பையன்
ஓகே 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 ஓகே.
அவன் வேற அவனுக்காக அன்பா கவிதை எழுதி வச்சிருப்பேன்னு நினைச்சியா திசை? அண்ணே பண்ணேன்னு எழுதி வச்சிருப்பேன்னு நினைச்சியா திசை? எனக்கு எதிரி எதிரிதான். அவன் அண்ணனா இருந்தா என்ன, பண்ணனா இருந்தா என்ன, கண்ணனா இருந்தா என்ன.
குளிச்சா தாண்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமா குடி. கிஃப்ட்டு பேப்பர் வச்சிருக்கேன்.
ஆ இருக்கு, இந்த கட்டப்பையில் இருக்கு.
ஆனா பத்தாதுல,
இல்லை பெருசு, ரொம்ப பெருசு.
கிஃப்ட் மூணு ஆளுத்துக்கும் பத்துமா?
நாலஞ்சு சீட்டு இருக்கு, அந்த சீட்டை எடுத்து பாரேன்.
அவ்வளோ வச்சிருக்கியா?
ஆ இந்த ஒரு
எங்க இருக்கு எங்க இருக்கு? இப்படி தெரிஞ்சா நான் காலையில பேக் பண்ணிப்பேன்.
ஒரு கட்டப்பையில் இருக்கு.
கிஃப்ட் கிஃப்ட்டு தான் வாங்கணும்னு சொல்லிட்டே தான் தூங்கிட்டேன்.
அந்த அந்த கட்டப்பை இங்கே இல்லை, அது அந்த கட்டப்பை, இந்த க கரும்பு கட்டப்பை பாரு. ஆ அங்கெல்லாம் இல்லடியா, இந்த கட்டப்பைடி. இதோ ஒரு கட்டப்பை இருக்கு பாருடியா.
எங்கே அது உனக்கு கருப்பு கலர்ல தெரியுதா?
ஆ இருக்கா பாரு.
கரும்பு தான் இருக்கு பைப்பு சைடு. கரும்பு டிஷ்யூ டிஷ்யூ ஏன் இப்படி அள்ளி போட்டுருக்காது?
ஐயா
கரும்போட வீணா போயிடும்.
அந்த இதில் ஆ வேற வந்து போய் தென் பண்ண தென் பண்ணலான்னு பாரு.
எதுக்கு வாங்கின கிஃப்ட்டு தாத?
இதோ அந்த இதுக்கு
நீயே பேப்பரை வச்சு இல்லை ஓட்டிட்டு இருந்தலா?
அதான் இதான்.
இது கிஃப்ட்டு தானா?
ஆமாம், கிஃப்ட் பேப்பர் தான்.
இது கிஃப்ட்டு தான்.
ஏம்மா அது சரி, இது குவாலிட்டி இல்லையா, காசு அதிகம்.
இதை நான் கிஃப்ட்டு தானாவே மதிக்கிறது இல்லை. ஏன் தான் இப்படி ஒன்று வாங்கினேன்? பேக். சரி கயல் பாப்பாக்கு வச்சு கொடுத்துருவேன்.
ம்
அது பார்க்க எவ்வளோ ஒரு மாதிரி ஜிகுனா ஜிகுனா ஆசையாக இருக்கு. கிஃப்ட்டு என்ன இருக்கு?
நம்ம மல்லியை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குது, எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. விஜய் உண்மையிலுமே வந்துட்டு இப்போது விஜய் வந்து பாவம்லாம் சொல்ல முடியாதுங்க, மல்லி தான் ரொம்ப பாவம். மல்லி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. மல்லி இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, இல்லை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, இதுக்கு மேலே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் மல்லி இருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலே பார்த்துக்கவே முடியாத அளவுக்கு தான் வந்து எல்லாமே நடந்துட்டுருக்கு.
பேப்பர் வேணும்.
என்ன இருக்குமே, என்ன மூணு அந்த மாதிரியா?
இங்கே வாணாம், இந்த கிஃப்ட் பேப்பர் போடுறேன்.
ஆ இதா அதான் இரு, மூணு நிமிஷம் ஆகட்டும்.
என் ஃபோனு தரவா?
ஜெப்டே ஏற்று
சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குமோ?
மழை, நமக்கு நேரம் இல்லை மலை. ஏய் மணி இப்போ ஒன்பதே ஆள் மலை, கரெக்டாக பத்து மணிக்கு பஸ் ஏறணும்டியா.
நான் கிளம்பிடுவேன் நிசி.
பத்து மணிக்கு கிளம்பிடுவோம்ல மலை.
ஆனால் இதை மட்டும் பேக் பண்ணுவோம் திசி.
கா காரில் போய் போய் பஸ்ஸில் போய் பிடிக்கவே இல்லை.
வயிறெல்லாம் வலிக்கவே மாட்டேன்.
நானூற்றம்பது ரூபா டிக்கெட்டு. நான் இவ்வளோ அகலமாக இருக்கல அந்த இது நினச்சேன். கடைசியில் பார்த்தா இந்த ஒடுக்கிக்கிட்டு ஸ்லீப்பர் புக் ஆகல போல, அதனால மாற்றி விட்டானுங்க பஸ்ஸை.
ம் ஸ்லீப்பர் போட்டிருந்தியா? ஓ ஆ
ஸ்லீப்பர் பஸ்ஸில் தான் நான் போட்டிருந்தேன்.
இந்தா.
தூக்கி போட போல பிடிச்சிருவோம். எப்படி உடனே வந்துருச்சு? ஃபோன் நம்பர்லாம் போட்டியா?
ம்
ஓ, பாட்டு பாடவே பயமா இருக்கு. இப்படி பண்ணிட்டீங்களே.
அஞ்சு அங்கம் நீ பாடு. தலையில வர எண்ணெயா இருக்கு.
மலையில எந்த கிஃப்ட்டுன்னு பேப்பர்னு பாரு.
சும்மா நார்மலாக அந்த ஜிகினா ஜிகினா இருக்க மாதிரி நார்மலாக தான் தலை.
சிக்கனா சிக்கன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படி சொல்லிட்டு
இந்த மாதிரி தாலே கிடையாதா?
எல்லாருமே பார்க்கலாம்.
நார்மலான தான்.
இல்லை இந்த மாதிரி இல்லையா?
ம்.
சூப்பர் மார்க்கெட் ஓப்பனில் இருக்கான்னு தெரியலையே. இந்த மாதிரி ஒன்பதே கால் பத்து மணிக்கு திறந்தா என்ன பண்ணுறாங்க? மடக்க மடு மடுக்காம பண்ணணும். செடியை கீட்டிச்சா.